இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் பராக்கிரமசாலி கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறு பன்னிரெண்டுல சொல்லியிருக்கு பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஒருவேளை வருமானத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களே கடன்காரங்க, கந்து வட்டிக்காரங்க, மருத்துவமனையில நான் சம்பாதிச்செல்லாம் டாக்டர்ஸுக்கும் என் உழைப்பெல்லாம் வீணா போயிட்டோம்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் உழைக்கிறேன், எங்க போகுதுன்னு தெரியலையே, ஓட்ட கையா இருக்குது, ஓட்ட பாக்கெட்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை பார்த்து தான் சொல்றார், பராக்கிரமசாலியே நீ இதுவரை பயந்திருப்பாய், உன்னை நியாயாதிபதியாய் உயர்த்த கர்த்தர் சித்தமாயிட்டார், உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்க இதுவரை பயந்திருப்பீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெற்சால ஒரு சிலருக்கு அடையாளத்தை காட்டுவார். பல இன்டர்வியூ போயிருப்பீங்க, தோத்திருப்பீங்க, பல பிரயாசப்பட்டிருப்பீங்க, தோத்திருப்பீங்க, எத்தனையோ பேர்ட்ட கடன் கேட்டிருப்பீங்க, ஒருத்தரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் அன்பான தேவ பிள்ளையே, இன்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார். இதை கேட்கிற உன்னையும் உன் குடும்பத்தையும் பார்த்து சொல்றார், கர்த்தர் உன் கூட வருகிறார், உன்னை பராக்கிரமா உன் பயத்தை நீக்கு. எத்தாவை பாருங்க, ஒரு பரஸ்திரியின் மகன் தானே, வந்தவங்க எல்லாம் அவனை ஒதுக்கிட்டு போயிட்டாங்க. நீ ஒரு பரஸ்திரிக்கு மகன், ஆனா போனவங்க திரும்பி வந்தாங்க பாருங்க. ஏன்னா அப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, நீ உன் சொல்படி செய்வோம்னு. இப்ப பாத்தீங்களா, இதே போல உங்களை கர்த்தர் உங்களை ஒதுக்குனவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க, உங்களை தூக்கி உங்களை தான் கர்த்தர் கனப்படுத்த போகிறார். ஈசாயின் குமாரன் பராக்கிரமசாலி, தாவீதுக்கு அசுத்தாவி கிரியை செய்யும் எனக்கு ஒருத்தனை தெரியும், அவன் வாசிப்பதில் தேர்ந்தவன், அழகுள்ளவன், யுத்த வீரன், பராக்கிரமசாலி. தாவீது ஒதுக்கப்பட்ட தாவீது, குடும்பத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் எவ்வளவு அழகா அவ ஐஸ்வர்யவான் ஆக மாற்றுகிறார், ராஜாவாய் மாற்றுகிறார். ஒரு வீ ஒரு ஆலயம் கெட்ட போனா ரெண்டு வீடு கொடுத்தாரு. அப்படி நீங்க ஆலயத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா, உங்களுக்கு ரெண்டு வீடு கொடுப்பார். எசேக்கியேல்ல எசேக்கியா ராஜா எவ்வளவு அழகா அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார் பாத்தீங்களா. ஏசாயா சொல்றார் பாத்தீங்களா, எசேக்கியேல் ராஜாவுக்காக எசேக்கியா ராஜாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை வெட்டி கொன்னாரு. பயப்படாதுங்க, உங்களை நிந்தித்தாங்களா பயப்படாதுங்க. இன்று வெற்றியினால் நீங்க போறதெல்லாம் வாய்க்கும். ஏன்னா யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார், அவனோடு கூட இருந்தார். அவன் தொட்டதெல்லாம் துலங்கினது. அவன் நிமித்தம் அந்த ராஜாவையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்படி உங்க நிமித்தம் நீங்க வேலை செய்யற இடத்துல ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, பரா பயந்து பயந்து வாழ்ந்த இடத்துல என்னை சொல்லி இருக்கிறீங்க, பராக்கிரம பயப்படாத மகனே, எதை குறித்தும் பயப்படாதே, உன்னை நான் ராஜாவா உயர்த்த போறேன், நீதான் கர்த்தரை தேடுகிறவன் என்று கண்டு கர்த்தரை உன்னை உயர்த்திங்க. அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.